அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
உலகமெல்லாம் வாழும் தமிழ் குழந்தைகளுக்கு வணக்கம். இது நாலாம் வகுப்போட முதல் இலக்கண வகுப்பு. நம்ம போன வருஷமே நிறைய இலக்கணம் படித்தோம். இது முதல் வகுப்புங்கிறதுனால நம்ம கடைசி வருஷம் என்ன படித்தோம் அப்படிங்கிறத கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். நம்ம புதுசாக எதுவும் இன்றைக்கி படிக்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே படித்ததை ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். சரியா? ரிவ்யூக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்க? மீள்பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப கஷ்டமாக தான் நம்ம ரிவ்யூன்னே சொல்லிக்கலாம். சரியா? இப்போ ரிவ்யூ பண்ணி படிக்கலாம் வாங்க. இதில் எழுத்துக்கள் எப்படி கிளாஸிஃபை பண்ணியிருக்குன்னு ரிவ்யூ பண்ணப்ப எழுத்துக்கள் எப்படி பிரிச்சிருக்காங்க? முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு பிரிச்சிருக்காங்க, அதை பார்த்தோம். அப்புறம் முதல் எழுத்து எதெல்லாம்? உயிரெழுத்தும் மெய் எழுத்துன்னு பார்த்தோம். அப்புறம் உயிரெழுத்து எப்படி பிரிச்சிருக்காங்க? குறில் எழுத்து நெடில் எழுத்துன்னு பிரிச்சிருக்கிறதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வேற என்ன பார்த்தோம்? இந்த பக்கம் மெய்யெழுத்தை பார்த்தோம். மெய்யெழுத்து எப்படி பிரிச்சிருக்காங்க? வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்துன்னு. இது எல்லாமே நம்ம ஏற்கனவே போன வருஷத்தில் படிச்சிருக்கோம். இது என்னன்னு போய் ஒரு வாட்டி நீங்கள் கேட்டீங்க. அதே மாதிரி உயிர்மை எழுத்தை பல வகையாக பிரிச்சிருக்காங்க. உயிர்மை எழுத்துலேயும் குறில் எழுத்து இருக்குது, நெடில் எழுத்து இருக்குது, அதையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சார்பு எழுத்துக்களில் உயிர்மை எழுத்து, ஆயுத எழுத்து நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் மற்றதெல்லாம் நம்ம படிக்கலை. இதெல்லாம் நம்ம படிக்கலை. உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய உகரம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், இதெல்லாம் படிக்கலை. இதெல்லாம் பெரிய கிராமர், ரொம்ப இலக்கணம், ரொம்ப கஷ்டமான இலக்கணம். கஷ்டம்னு சொல்ல மாட்டேன், பெரிய வகுப்புக்கு உள்ளதுன்னு வச்சுக்கலாமே. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதை நம்ம இப்போதைக்கு விட்டுறலாம். நமக்கு படிக்க வேண்டியதெல்லாம் முதல் எழுத்து, சார்பெழுத்து, சார்பெழுத்தில் உயிர்மை எழுத்து, ஆயுத எழுத்து, முதல் எழுத்தில் உயிரெழுத்து, மெய் எழுத்து, அவ்வளோதான். இது நம்ம படிச்சிருக்கோம். இனிமேல் அதுக்கு மேலே எழுத்து இலக்கணத்தில் என்ன படிக்கலாங்கிறது நம்ம நாலாம் வகுப்பில் படிக்கலாம். வாங்க. இந்த சார்ட்டை பார்த்தீங்களா? ஒரே பேஜில் உங்களுடைய 247 எழுத்து வந்துடுது. இதில் ரெட்டு கலரில் இருக்கிறது உயிரெழுத்து, டார்க் ப்ளூ கலரில் நீல கலரில் இருக்கிறது மெய் எழுத்து, எல்லோ கலரில் இருக்கிறது உயிர்மெய் எழுத்து. அதாவது மேலே உயிரெழுத்தையும் சைடில் மெய் எழுத்தையும் அது சேர்ந்து உருவாக்கக்கூடியதை நடுவில் மேட்ரிக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு வச்சுங்க, ரொம்ப உதவியாக இருக்கும்.
இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இந்த சார்ட்டுக்கு தமிழில் என்ன சொல்லலாம்? அட்டவணைன்னு சொல்லலாமா? அட்டவணை. இந்த அட்டவணையில் வந்து நம்ம வேறு விதமாக கலரை யூஸ் பண்ணி, அதாவது நிறங்களை யூஸ் பண்ணி வேறு மாதிரி கிளாஸிஃபை பண்ணி காமிச்சிருக்காங்க. என்னெல்லாம் கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க? மெய்யெழுத்து, குறிலெழுத்து, நெடிலெழுத்து, மூணுக்கும் மூணு கலர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ண வச்சுக்கலாம். சரியா? இதில் பாருங்கள், அதே சார்ட்டை மறுபடியும் வேறு மாதிரி கலர் கோட் பண்ணியிருக்கோம். என்ன கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம் இதில்? வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள். இதை நீங்கள் ரெஃபரன்ஸ் சார்ட்டாக வச்சுக்கலாம். எத்தனை மெல்லின எழுத்து இருக்குது, எத்தனை வல்லின எழுத்து இருக்குது, எத்தனை இடையின எழுத்து இருக்குன்னு குயிக்காக பார்க்குறதுக்கு உங்களுக்கு உதவும். சரியா? இதை தவிர நம்ம போன வருஷம் என்ன படித்தோம்? பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச், அதாவது பேச்சின் கூறுகள் கொஞ்சம் ஆரம்பித்தோம். என்னெல்லாம் இருக்குது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நவுன், ப்ரோனவுன். நவுனுக்கு என்ன சொல்லுவோம்? பெயர்ச்சொல். ப்ரோனவுனுக்கு என்ன சொல்லுவோம்? பிரதி பெயர்ச்சொல் அல்லது சுட்டு பெயர்ச்சொல் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். அதை பற்றி படித்தோம் நம்ம. அப்புறம் கொஞ்சம் வினைச்சொல் படித்தோம், முழுசும் டீட்டெயிலாக படிக்கலை. இந்த வருஷம் நம்ம அதிகமாக வினைச்சொல்லை பற்றி நாம் படிக்க போகிறோம். பெயரடை அதாவது அட்ஜெக்டிவ், வினையடை அதாவது அட்வர்பு, அப்புறம் ப்ரிப்போசிஷன் அதாவது முன்னிடை சொல், அதுக்கப்புறம் வியப்பிடை சொல் அதாவது எக்ஸ்கிளமேட்டரி வேர்ட்ஸ், அதை பற்றி படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இணைப்பு சொல் கன்ஜெக்ஷன் பற்றி படிக்க போகிறோம். சரியா? இதெல்லாம் இந்த வருஷம் படிக்கலாம். என்ன நீங்கள் ரெடியா? வாங்க.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers@ilearntamilnow.com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ்.